வாங்க. ம் என்னமோ வண்டலேருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிறாமாவா?
நான் என்னத்துக்கு நான் ஏன் உங்களை பார்த்து ஒளியிறேன்? ம் முதல்ல நான் தான் பைய தூக்கிக்கிட்டு கிளம்பி வந்தேன். என்னமோ நீங்கள் கிளம்பி பின்னாடி வந்துப்புட்டு என்னைய சொல்கிறீங்களே சொல்லு. நான் அப்பப்போ என் மாவன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். உங்கள் மாவன்கிட்ட நீங்கள் பேசுங்க. என்னமோ உங்கள் மாவன் ஒழுங்கு மாதிரி என்கிட்ட பேசலை போகலை வரலன்னு வர கேள்வி கேட்குறீங்க. என்னைக்கு அந்த ஆள் டயானா கிட்ட கொண்டு போய் மூணு லட்சத்தை பணத்தை கொடுத்தாரோ அன்னைக்கு எனக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை நின்று போச்சு. இது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? ம், என்னமோ பட்டுதும் பாராபட்சமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவர்கிட்ட என்ன கொஞ்சவா சொல்கிறீங்க? ம், இன்னும் ஒழுங்கான புள்ளைய பெற்று வச்சா இன்னும் எனக்கு அவ்வளவு தான் தலை மேலே மரம் முளைச்சி பூவா பூத்து காயா காய்க்கும் பார்த்துக்குங்க.
ம் ம் இவ்வளோ நாள் கேள்வி கேட்கணும்னு கேட்டால் இவன் நம்மள கேள்வி கேட்டு வா படிச்சுட்டா. சரி வாக்கா போவோம், இவ்வளோ கிட்ட நம்மளால பேசி மீள முடியாது, வா போவோம். அதைத்தான் நானும் முன்னாடியே சொன்னேன். ம் எங்கே கேட்குறீங்க? எல்லாம் என்ன மாதிரி அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி சரி போ, என்ன பண்ணுறது? தலையெழுத்து இப்படி தானா ஆளால் மாட்ட முடியும். போங்க போங்க போ.